Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். முன்னாள் முதல்வர் OPS அவர்கள் ஒரு தரமான சம்பவம் செஞ்சிருக்கிறார். ஆனா இவரு அதிரடியான முடிவு எடுத்திருக்கிறார், வரவேற்கத்தக்கது. இவராச்சுன்னா குரல் கொடுத்தாரே அப்படின்ற ஒரு பார்வையில தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்கு நீங்க நிதி ஒதுக்க வேண்டிய நிதி ஒதுக்காம இருக்கிறீங்க, இது கடும் கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து தைரியமா கேள்வி கேட்டிருக்காரு. இதெல்லாம் தான் ஐயா OPS அவருடைய அரசியலை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். என்னன்னா, OPS அவர்கள் மோடி அவர்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர்லாம் போட்டாரு. நீங்க என்ன சந்திச்சீங்கன்னா அது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படிலாம் சொன்னார். ஆனா கடைசி வரைக்கும் OPS அவர்களை தவிர்த்துட்டு, OPS அவர்களை நிராகரிச்சு விட்டுட்டு மோடி அவர்கள் என்ன பண்றாரு, கடந்து போயிட்டாரு. இதுக்கப்புறம் இங்க இருக்கிறாங்களா தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் அண்ணாமலை அவர்கள், இன்னொருத்தர் வந்து நயினார் நாகேந்திரன், இவங்க ரெண்டு பேர்களை கேட்கும் போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு. அதாவது OPS அவர்கள் மோடியை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் கேட்ட விஷயம் எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு. இதுல ஒருபடி மேல போயிட்டு நயினார் நாகேந்திரன் தலைவர் என்ன சொல்றாருன்னா, ஒருவேளை OPS அவர்கள் எங்களை கேட்டிருந்தாருன்னா நான் என்ன பண்ணிருப்பேன், மோடி அவர்கள் கிட்ட பேசி டைம் வாங்கி கொடுத்துருப்பேன். டைரக்டா கேட்டே டைம் தரல, இதுல வேற நீங்க வேற ரெக்கமெண்டேஷன் போனீங்கன்னா விஷய கதை அந்த தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதுல OPS அவர்களை ரொம்பவே பாஜக அவர்கள் தவிர்த்துட்டு வந்தாங்க. பாஜக அவர்கள் கைவிட்டுருச்சு அப்படின்னே சொல்ல போனோம். ஆனா இருந்தாலும் OPS அவர்களை சமாதானப்படுத்துற முயற்சியில அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் போன்றவர்களும் முயற்சி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இதன் இடையில ஐயா OPS அவர்கள் மத்திய அரசை எதிர்த்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணலாம், உன்னிப்பா கவனிச்சிருக்கோம். ஏன்னா OPS அவர்கள் ஆட்சியில இருக்கும் பொழுதும் சரி வேண்டுகோள் தான் விடுத்திருக்காரு. எதனா ஒரு விஷயம் வேணும், எதனா ஒரு விஷயம் அதாவது நம்மளோட உரிமைகளை கேட்டு வாங்குற இடத்துல கூட இருந்தாலும் அந்த இடத்துல வேண்டுகோளை தான் வச்சிருக்கிறாரு OPS அவர்கள். அது ஆட்சியில இருந்த போதும் சரி, இல்லாத போதும் சரி. ஆனா முதல் முறையா கடும் கண்டனம் அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி ஐயா OPS அவர்கள் பாஜகவை எதிர்த்திருக்கிறாரு. இந்த எதிர்த்தது மாத்திரம் இல்ல, அவசர ஆலோசனை மீட்டிங்கை நாளைக்கு கூட்ட போகிறார். OPS தலைமையில OPS ஆதரவாளர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்துல கலந்துக்க போறாங்க. இதுல எல்லாரும் முன்வைக்க போகிற விஷயம் என்னன்னா, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வாங்க அப்படின்னு நாளைக்கு அதிரடியான அறிவிப்பை ஐயா OPS அவர்கள் வெளியிடலாம். இதன் மத்தியில தான் சமாதான முயற்சியில நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை போன்றவர்கள் ஈடுபட்டிருக்கிறதா தகவல் வருது. ஆனா OPS அவர்கள் சமாதான முயற்சியில போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பார்வையில, எதுனா நீங்க OPS அவர்கள் தைரியமா வெளியே வந்து என்ன பண்ணிட்டாரு கேட்டாரு. இந்த இடத்துலதான் EPS அவர்கள் எந்த அளவுக்கு தவறி விட்டார், மக்களை போய் சந்திக்கிறார் அவர், அதுல எந்த வித மாற்று கருத்து இல்ல. OPS செஞ்ச வேலையை ஐயா EPS அவர்கள் செஞ்சிருந்தா இங்க EPSக்கு அதிகப்படியான ஆதரவுகள் கிடைச்சிருக்கும். இப்போ மக்கள் மத்தியிலும் சரி, அதிமுகவில் மட்டும் சரி, OPS அவர்களுக்கு ஆதரவு பெருகிற ரேஞ்சில தான் இருக்குது. என்னன்னா ஒன்றிய அரசை கண்டித்து அவர் என்ன பண்றாரு, அறிக்கை விட்டார். இது நீங்க நிதி கொடுக்காம இருக்கிறீங்களா, கிட்டத்தட்ட 2151 கோடி நீங்க தராம இருக்கிறீங்களா, இது ஏழை எளிய மாணவர்களை ஆசிரியர்களை வஞ்சிக்கிற வேண்டிய விஷயம். நீங்க இந்த நிதியை உடனடியா என்ன பண்ணணும், ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கடும் கண்டனத்தோட அறிக்கை விட்டிருக்காரு. இந்த அறிக்கையை EPS அவர்கள் செஞ்சிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் தான் மாஸ் அப்படின்ற ரேஞ்சில தான் தமிழ்நாட்டு மக்கள் வச்சிருப்பாங்க. ஏன்னா நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க, பாஜக கூட்டணியில இருக்கும்போது நீங்க கூட்டணி வைக்கும் பொழுதே எங்களுக்கு இதெல்லாம் செய்யுங்க சார் அப்படின்னு ஒரு நிபந்தனை வச்சிருக்கலாம். நீட்டை விளக்குங்க, எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீங்க கொடுங்க, இருமொழி கொள்கை தேசிய மொழி கொள்கையெல்லாம் நீங்க வந்து என்ன பண்ணுங்க கைவிடுங்க, இந்த மாதிரி கோரிக்கைகளை வச்சு இவரு பாஜக கூட கூட்டணி சேர்ந்திருந்தாருன்னா ரொம்ப வரவேற்றிருப்பாங்க. பரவாயில்லப்பா, இவரு கூட்டணி வச்சாலும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்மைகளை செய்கிறார் அப்படின்ற ஒரு பார்வையில EPS நம்பி இருப்பாங்க. அது அதிமுக இருந்தாலும் சரி, மக்கள் இருந்தாலும் சரி. இந்த வேலையை ஐயா OPS அவர்கள் முன் வந்து என்ன பண்ணிட்டாரு, எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க இதுவரைக்கும் பழைய OPS தான் பார்த்திருக்கீங்க, இனிமேட்டு புதிய OPS பார்க்க போறீங்க அப்படின்னு ஐயா OPS அவர்கள் புது அவதாரத்தை எடுத்து பாஜக அரசுக்கே கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். இதன் விளைவா பாஜக தென் மாவட்டங்கள்ல சரியிறது மாத்திரம் இல்ல, இங்க அதிமுக எப்படி சொல்றது எதிர்கட்சி தலைவர் பதவியிலிருந்தே தூக்கி வீசப்படுவார் அப்படின்ற ரேஞ்சில தான் பார்க்கப்படுது. இங்க OPS அவர்கள் தனியா கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகளை எழும்பினாலும் ஒரு விஷயம் மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சட்ட ரீதியா பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா OPS அவர்கள் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற ஒரு விஷயத்துல உரிமை கோரி வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறார். இத அரசியல் ரீதியா எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் ஐயா OPS அவர்கள் வந்து நிற்கிறார். அரசியல் ரேஞ்சில நீங்க வந்து EPS எதிர்க்கணும்னா நீங்க அதிமுகவை தோக்கடிக்கிறதை விட வேற வழியே கிடையாது அப்படின்றதான். எல்லாரும் சொல்லலாம் அதிமுக தானே இவர் பாடுபடுறாரு, அதிமுகவே தோக்கடிச்சிடறாருன்னா அப்படி எல்லாம் இல்ல. இங்க அதிமுக நீங்க பார்க்க வேண்டாம், EPS அப்படின்ற ஒரு ஆளை பாருங்க. EPS நீங்க தோக்கடிக்கணும் அப்படின்னு முடிவாயிருச்சுன்னா ஐயா OPS அவர்கள் அதிமுகவை எதிர்த்து வீழ்த்தணும். வீழ்த்திட்டார்னா ஆட்டோமேட்டிக்கா அதிமுக ஐயா OPS கிட்ட வந்துரும் அப்படின்றதான் நிதர்சனமான அரசியல் ரீதியா எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. கலை யதார்த்தமும் அது இருக்கு. ஆனா ஐயா OPS அவர்கள் இங்க பாஜக சமரசம் செய்ய போயிட்டு பாஜக சமாதானம் செய்ய போயிட்டு திரும்பவும் பாஜக உள்ள போயிட்டா ஐயா OPS உடைய அரசியல் வாழ்வு அது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஒண்ணு அவர் என்ன பண்ணணும், ஓய்வு எடுக்கணும், இல்ல கட்டி அரசியலை விட்டு விலகணும். இதுதான் ரேஞ்சியா இருக்குது. இல்ல நான் பாஜக சமரசத்துக்கு ஒத்துக்க மாட்டேன், என்னுடைய இலக்கு அதிமுகவை ஒருங்கிணைத்து கூட்டு வரணும், அதிமுகவை கைப்பற்றி அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா நீங்க வரும் சட்டமன்ற தேர்தல EPS எதிர்த்து தோல்வி அடைய வைக்கணும். இதுதான் அவருக்கு இருக்கிற ஒரே சவாலா இருக்குது.
OPS அவர்களுக்கு வந்த தைரியம் EPS அவர்களுக்கு வரல. அதாவது நீங்க கூட்டணியில் இருக்கும் போது கண்டனங்களை தெரிவிக்க வேண்டாம், ரெக்வெஸ்ட் வச்சிருக்கலாம். இப்போ அவர் சொல்றாரு, விவசாயிகளுக்கு சிபில் ஸ்கோர் வந்து இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன், அதே போல கோதாவரி காவிரி நதி இணைக்கணும்னு நான் சொன்னேன், ராணுவ உற்பத்திக்கு வழித்தடங்களை ஏற்படுது, இதெல்லாம் ஓகே. பட் இதை ஆடா நீங்க என்ன பண்ணிருக்கணும், மெயினா மக்களுக்கு இங்க தேவைப்படுறது வந்து இந்த நிதி தான். இந்த நிதி இல்லாம, நிதி கட்டமைப்பு இல்லாம கல்வி, நம்ம தமிழ்நாட்டு மாணவருடைய கல்வி கட்டமைப்பு இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்றத EPS அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்னு நினைச்சு பார்த்துருவோம். ஒரு எதிர்கட்சி தலைவரை நினைச்சு பார்த்திருந்தாருன்னா அவர் முதன்முறையா இதை சொல்லிருப்பார், நீட்டை விளக்குங்க ஐயா, எங்களுக்கு நிதியை கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கணும். ஆனா இத OPS அவர்கள் அதிரடியா வந்து என்ன பண்ணிட்டார், முடிவு பண்ணிட்டார். நான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டுக்காக நான் நிக்கிறேன். ஏழை எளிய மாணவர்கள், ஆசிரியர்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க, அதனால தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை நீங்க கொடுத்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறார். அது ரொம்ப பேர் என்ன பண்ணிருக்காங்க, வரவேற்றிருக்காங்க. பரவாயில்ல, அதிமுக இருந்து ஒரு குரல் பாஜகவுக்கு எதிராக எழும்புதுன்னா ஐயா OPS ஆல எழும்பி இருக்குது. இனி OPS உடைய ஆட்டமே வேற, இனி OPS ஓட தேர்தல் களமே வேற, இனி ஐயா OPS அவர்களே வேற மாதிரி ஒரு அவதாரத்தை எடுத்துட்டாரு அப்படின்னு தான் OPS ஆதரவாளர்கள் மத்தியில ரொம்ப வரவேற்று பேசுறாங்க. உண்மையிலே ஐயா OPS அவர்கள் இந்த அறிக்கையை விட்டது வந்து வரவேற்கத்தக்கது. ஏன்னா இது வந்து கட்சி சார்ந்த விஷயம் இல்லை சார். திமுக மட்டும் இதுல வந்து குரல் கொடுக்குறாங்கன்னா கட்சி சார்ந்த விஷயமே இல்லை. இது தமிழ்நாட்டு நலன் சார்ந்த விஷயம், தமிழ்நாட்டு மாணவர்களுடைய சார்ந்த விஷயம், தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த விஷயத்துல ஒன்று கூடி நம்ம குரல் கொடுத்தாதான் ஒன்றிய பாஜக அரசு இணக்கமா நம்மளுக்கு என்ன பண்ணும். இதுல ஒன்று கூடி நம்ம குரல் கொடுத்தாதான் ஒன்றிய பாஜக அரசு நமக்கு நிதி கொடுக்கும். இதுல நீங்க கட்சி ரீதியா திமுக தான் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இங்க பாதிக்கப்படுற போது திமுக இல்ல, திமுக அரசாங்கம் இல்ல, தமிழ்நாட்டு மக்களும் மாணவர்களும் ஆசிரியர்களும் தான். இதை புரிந்து கொண்டுதான் ஐயா OPS அவர்கள், நீங்க எது வேணாலும் வச்சுக்கோங்களேன், மோடி அவர்கள் நேரம் கொடுக்கல, அதனால இப்ப OPS வந்து மத்திய அரசு வந்து கேள்வி கேட்கிறார், பரவாயில்ல, இப்ப நான் அவருக்கு வந்து கேள்வி கேட்கணும்னு அவருக்கு தோணுச்சே, இன்னைக்கு என்னாச்சுன்னா அவருக்கு எதிர்க்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு தோணுச்சே அப்படின்ற ஒரு பார்வையில தான் நம்ம அதை என்ன பண்ணணும் பார்க்க வேண்டியதா இருக்கு. எது வரைக்கும் தான் நம்ம கொட்ட கொட்ட குனிஞ்சிட்டு இருப்போம், ஒரு நாள் எழுந்து நிமிர்ந்து திருப்பி அடிப்போம் அப்படின்ற ரேஞ்சில தான் ஐயா OPS அவர்கள் பாஜகவுக்கு இணக்கமாக போயிருந்தார். எது வரைக்கும் நீங்க OPS அவர்களை நீங்க வந்து இந்த அளவுக்கே வச்சிருப்பீங்க, அவாய்ட் பண்ணிட்டே இருப்பீங்க. இன்னைக்கு OPS அவர்கள் பாஜக அவாய்ட் பண்ற ரேஞ்சுக்கு வந்துட்டார்ல, இங்கதான் ஐயா நிக்கிறார் ஐயா OPS அவர்கள் அப்படின்ற பார்வையில தான் எல்லாருமே பார்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு அரசியல் பார்வைகள் எல்லாமே ஐயா OPS பக்கம் திரும்பி இருக்கு. ஏன்னா ஒன்றிய அரசு கிட்ட ரொம்ப இணக்கமா போயிருந்தாரு. இவர் முதல்வரா இருக்கும் போதே வேண்டுகோள் தான் வைத்திருக்கிறாரு.
வேண்டுகோள் தான் வச்சாரு கண்டி. நீங்க அந்த ஜல்லிக்கட்டு விஷயத்துல வேண்டுகோள் தான் வச்சாரு, கடும் கண்டனங்களை தெரிவிக்கல. ஆனா இன்னைக்கு கடும் கண்டனம் அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு அறிக்கை விட்டுருக்காருல, இதுதான் எல்லாருமே பார்க்கணும். இது பாஜகவுக்கு பெரிய சவுக்கடியாகவும் பார்க்கப்படுது. இங்க அதிமுக EPS அவர்கள் தலையில துண்டு போட்டார். என்னப்பா OPS அவர்களுக்கு இவ்வளவு தைரியம் வந்துருச்சா, OPS இப்படி பாஜக எதிர்க்க ஆரம்பிச்சாரா, இந்த தைரியம் நமக்கு இல்லாம போயிச்சே அப்படின்ற பார்வையில தான் ஐயா EPS team வந்து என்ன பண்ணுது, OPS வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது ஏன்னா இன்னைக்கு ஒரு ரேஞ்சு மாறிச்சு. ஐயா OPS அவர்கள் ரேஞ்ச் எங்கேயோ போயிருச்சு. ஏன்னா என்னைக்கு அவர் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வரணும், பாஜக எதிர்க்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாரோ அன்னைக்கே ஐயா OPS அவர்கள் வேற ரேஞ்சுக்கு போட்டாரு. நீங்க வேணா பாருங்க, இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் இவரு ஐயா OPS அவர்கள் இதே ஸ்டாண்டில் இருந்தார்னா, அதிமுக பாஜக எதிர்ப்பு நிலையிலே இருந்தார்னா, இங்க இருக்கிற அதிமுக கூடாரம் அப்படியே ஐயா OPS பக்கம் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்க வேணா நோட் பண்ணுங்க சார். இதே நிலைமையில இதே ஸ்டாண்டில் ஐயா OPS அவர்கள் திரும்பவும் பாஜகவுக்கு போகாம அதிமுக அதாவது EPS ஆதரிக்காம இதே ஸ்டாண்டில் இருந்தார்னா, EPS பக்கம் இருக்கிற அதிருப்தியில இருக்கிற நிறைய நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே ஐயா OPS பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி வச்சதுனால அதிமுக நிறைய அதிருப்திகள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இரண்டாம் கட்ட தலைவர் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஐயா OPS பக்கம் போறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. ஐயா OPS அவர்கள் இந்த அளவுக்கு இறங்கி வந்து மத்திய அரசை எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் வந்து எதிர்த்தார்ல, அங்கதான் நிக்கிறார் ஐயா OPS அவர்கள். நாளைக்கு ஆலோசனை கூட்டம் நடந்து முடிஞ்ச பிறகு நிறைய அறிவிப்புகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஐயா OPS மேலதான் போக்கஸ் தான் இருக்காங்க. என்ன நடக்குது, என்ன அறிவிப்புகள் வெளியிடுறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இத்தனை காலம் கழித்து ஐயா OPS அவர்கள் மத்திய அரசு கடும் கண்டனம் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அதிரடியான அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. இந்த அறிக்கையை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.